அவர் எப்போதும் அனைவரின் காலிலும் விழ தயாராக இருக்கிறார். தேஜஸ்வி யாதவ். பீகாரில் நடந்த விழாவில் நிதிஷ்குமார் தனியார் நிறுவன அதிகாரியிடம் நடந்து கொண்ட செயல் வீடியோ வைரலாகி வருகிறது. பீகாரில் ஜேபி கங்கா பாதை என்ற பெயரில் பொதுமக்களுக்கு விரைவுச் சாலையை அர்ப்பணிக்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், துணை முதல்வர் சாம்ராட் சௌத்ரி மற்றும் உள்ளூர் எம்பிகளும் கலந்து பங்கேற்றிருந்தனர். இந்த விழாவில் இந்த விழாவின் போது நிதிஷ்குமார் சாலை அமைக்கும் பணியின் தனியார் நிறுவன ஒப்பந்ததார அதிகாரியிடம் ஐந்தாண்டு இறுதிக்குள் வேலையை சீக்கிரம் முடிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் அவர், நீங்கள் விரும்பினால் உங்கள் பாதங்களை தொடுவேன் என்று கூறி கைகளால் வணங்கியும் உள்ளார். பீகார் முதல்வரின் இந்த செயலை கண்ட அதிகாரி வேண்டாம் என்று கூறி அவரை தடுத்துள்ளார். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவிய நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் தேஜஸ்வி யாதவ் முதல்வர் சக்தியற்றவர், அதனால்தான் அவர் எப்போதும் அனைவரின் காலிலும் விழ தயாராக இருக்கிறார் என்று கூறி வீடியோ வெளியிட்டுள்ளார். என்ன நடக்கிறதோ அரசியல் வட்டாரங்களில் தெரியவில்லை.